நீலகிரி மாவட்டம் Gudalur பகுதியில காட்டு விலங்குகள் விசிட்டடிக்கிறது வழக்கம். யானை, கரடி, சிறுத்தைன்னு எல்லாம் ரெகுலர் கஸ்டமர்ஸ். கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி இந்த லிஸ்ட்ல ஒரு புலி சேர்ந்திருக்கு. அது சுமார் ஒரு மூணு வயசு மதிக்கத்தக்க ஆண் புலி. Gudalur, தேவசோலை, சர்க்கார் மூலா, கொட்டாய் மட்டம் அதை சுத்தி இருக்கிற பகுதி தான் புலிக்கு ஃபேவரட். இதுவரை சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட மாடுகளை வேட்டையாடி கொன்னு குவிச்சு ருசி பார்த்திருக்கு இந்த புலி. ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் கூண்டு வச்சு புலியை பிடிக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அதுல இருந்து சுமார் அஞ்சு தடவை கூண்டுல சிக்காம புலி தண்ணி காட்டிட்டு ஓடிடுச்சு. என்னடா அது புலி சிக்கவே மாட்டேங்குதுன்னு ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு மண்டை காஞ்சிருச்சு. அப்புறம் பொறுமையா பிளான் பண்ணி ஆபீசர்ஸ் ஒவ்வொரு ஸ்டெப்பா எக்ஸிக்யூட்டிவ் பண்ணாங்க. புலியோட நடமாட்டத்தை தீவிரமா கண்காணிச்சாங்க. அந்த வழியில சுமார் ஐம்பத்தஞ்சு ஆட்டோமேட்டிக் கேமரா பொருத்துனாங்க. அதுக்கப்புறம் நவீன ட்ரோன் உதவியோட புலியை பிடிக்க களத்துல இறங்குனாங்க. வழக்கம் போல புலி கூண்டுல சிக்காம எஸ்கேப் ஆயிடுச்சு. இது சரிப்பட்டு வராதுன்னு ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் ஒரு அதிரடி ஆக்ஷன்ல இறங்குனாங்க. கேரள மாநில வனத்துறைக்கு சொந்தமான ராட்சச கூண்டு கொண்டு வரப்பட்டுச்சு. முப்பது அடி நீளம், பதினஞ்சு அடி உயரம் மற்றும் பத்தடி அகலம் இருக்கிற அந்த பிரம்மாண்ட கூண்டு கொட்டாய்மட்டம் பகுதியில வச்சாங்க. ரெண்டே நாள்ல ராட்சச கூண்டுக்குள்ள புலி சிக்கிடுச்சு. முந்தின நாள் நள்ளிரவுல புலி சிக்குனதா ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ்க்கு தகவல் வந்துச்சு. நேத்து காலையில நேர்ல பார்த்துதான் கன்ஃபார்ம் பண்ணாங்க.
பாடந்துறை தேவர்சோலை ஏரியாவில் வந்து முக்கியமாக கொட்டாய்மட்டம் இந்த ஏரியாவில் வந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக வந்து பசுமாடுகள் வந்து புலியினால் வந்து அட்டாக் செய்யப்பட்டது. ஸோ அதை முன்னிட்டு மக்களின் கோரிக்கையின் சார்பிலும் நம்ம எடுத்த எஃபர்ட்லேயும் வந்து அது ட்ராப் வச்சு பிடிக்கிறதுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து P C C F and chief wildlife warden வந்து ஆர்டர்ஸ் கொடுத்தாரு. அந்த ஆர்டர்ஸில் வந்து கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி ரெண்டு N G O, local body member, D F O, F D, veterinarian, forest veterinarian இவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி வந்து ரமேஷ் அப்படிங்கிற ஒருவரோட மாட்டை வந்து ஒரு இந்த புலி வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஸோ அந்த கடைசியாக மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா அந்த கேர்காஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பெயிட்டாக வந்து இந்த இதில் வச்சோம். இது முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய கேஜை வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். இதோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பது அடி நீளம், பத்தடி ஹைட்டு, பத்தடி பிரெத்து. ஸோ பெரிய கேஜ் கம்ப்ளீட்டாக வந்து கேமஃப்ளாஜ் பண்ணி நம்ம வந்து வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி அதிகாலையில் நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது புலி வந்து மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பாடா, புலி சிக்கிடுச்சு, வேலை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சா அதுதான் இல்ல. பெரிய கூண்டுல இருந்து புலிய சின்ன கூண்டுக்கு மாத்தணும். இது செம ரிஸ்கான ப்ராசஸ். பொதுவா மயக்க ஊசி போட்டு தான் இதை செய்வாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் மயக்க ஊசி போடாம புலிய சின்ன கூண்டுக்கு மாத்திருக்காங்க.
சின்ன கேஜ் வச்சு நம்ம பிடிப்போம். இங்கே வந்து நம்ம அந்த சின்ன கேஜ் வச்சதில் யூஸே இல்லை. நிறைய நாள் வந்து வச்சுருந்து அதில் யூஸ் இல்லாமல் இருந்ததுனால நம்ம பெரிய ஒரு பெரிய கேஜ் வந்து நம்மளும் ஒன்று செஞ்சு வச்சோம். வயநாட்டிலேருந்து அந்த கேஜ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அந்த கேஜில் தான் இப்போ மாட்டியிருக்கு. ஸோ அங்கேருந்து சின்ன கேஜில் வந்து இப்போது இதாகிருக்கு, ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இது ஃபஸ்ட் டைம் இன் தமிழ்நாட்டில் வந்து நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி நம்ம கேப்சர் பண்ணுறது. ஸோ சேஃப்டியாக வந்து கேப்சர் பண்ணிட்டோம். அதே மாதிரி நான் ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், நம்ம டார்கெட் பண்ண டைகரும் இந்த டைகரும் ஒன்று தான் அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்ட்ரைப் பேட்டர்ன் வச்சு நம்ம வந்து டிசைட் பண்ணி அந்த ஃபோட்டோ வந்து நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ இப்போ வந்து கமிட்டி மெம்பர்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்காங்க. அது போக நம்ம எம்எல்ஏ சாரையும் வந்து நம்ம டைகர் கேப்சர் ஏரியா கூட்டிகிட்டு போய், பட் மினிமல் ஹியூமன் இம்ப்ரிண்ட் அதுதான் வந்து, ஏன்னா நம்ம என்ன பயப்படுறோம் அப்படின்னா, ஒருவேளை இதை நம்ம ரிலீஸ் பண்ணி இப்போ நம்ம பப் நம்ம ஹியூமன்ஸை பார்த்துருச்சு அப்படின்னா, ஒருவேளை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஹியூமன்ஸை பார்த்து அட்டாக் பண்ணிருமா? ஏன்னா இப்போ நம்ம வந்து அதை ட்ராப் பண்ணி வச்சிருக்கோம், which is unnatural. ஒரு வைல்டு அனிமல் வந்து ஒரு ட்ராப்புக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது அன்நேச்சுரலான விஷயம். ஸோ அது வந்து நம்ம ட்ராப் பண்ணி வச்சிருக்கிறதுனால நம்ம நம்மளை பார்த்துருச்சு அப்படின்னா ஒரு எதுவும் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செடேஷன்லாம் பண்ணாமல் நம்ம வந்து அந்த பெரிய கேஜ்லேயே வந்து சைடில் வந்து ஒரு சின்ன கேட் இருக்கும். ஸோ அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி சின்ன கேஜை கொண்டு வந்து அதனுடைய மவுத்தை வந்து அந்த சின்ன கேட்டில் வச்சோம் அப்படின்னா அந்த அனிமல் வந்து உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போது ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்து அந்த பெரிய கேஜிலேருந்து சின்ன கேஜுக்கு வந்து அனிமல் வந்து எந்த விதமான செடேஷனும் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உள்ளே மூவ் ஆகி போயிருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த சின்ன கேஜை வந்து அதே இடத்துல இருக்குது. நம்ம வந்து கொஞ்ச நேரம் அது அனிமல் காம் ஆகிறதுக்கு வந்து இப்போது விட்டுருக்கோம். ஸோ இப்போதைக்கு வந்து எந்த விதமான விகரஸ் தன்மையும் இல்லை, அமைதியாக இருக்குது.
நீலகிரி மாவட்டத்துல இதுக்கு முன்னாடி நாலு புலி சிக்கி இருக்கு. அது எல்லாமே மனுஷனை தாக்கி கொன்ற கோர புலிகள். அதுலயும் குறிப்பா ஊட்டி மற்றும் கூடலூர் ராக்கூட்ல சுத்தின மூணு புலிகள் எந்த கூண்டுலையும் சிக்கல. அதனால ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் அந்த மூணு புலிகளையும் சுட்டு பிடிச்சாங்க. மசினகுடி பகுதியில இன்னொரு புலி கூண்டுல சிக்காம ஆட்டம் காட்டுச்சு. அதை மயக்க ஊசி போட்டு உயிரோட பிடிச்சாங்க. இப்போ அந்த புலி மைசூர் ஜூல ஹாயா இருக்கு. நேத்து சிக்கின புலி கால்நடைகளை குறி வச்சு அட்டகாசம் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியிலேயே கூண்டுல சிக்கின ஃபர்ஸ்ட் சமத்து புலி இதுதாங்க. சிக்கின புலிய நேத்து ராத்திரி முதுமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதிகளில் விட்டுட்டாங்க. அப்பாடா தப்பிச்சிட்டோம்டா சாமின்னு நாலு கால் பாய்ச்சல்ல புலி காட்டுக்குள்ள ஓடிருச்சு. இதுக்கப்புறமா தான் மக்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க.